கழக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கழகத் தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் SIR பற்றிய சில தகவல்களை உங்களுடன் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். SIR அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகவே எல்லாருக்கிட்டையும் இருக்கு. SIRன்றது பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலை சிறப்பு தீவிர சீராய்வு செய்வதுதான் SIR என்று சொல்கிறார்கள். இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட செஞ்சிருக்காங்க, இந்தியா முழுக்க செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அப்பப்ப எஸ்எஸ்ஆர்னு சொல்லிட்டு ஒரு வாக்காளர் முகாம் வைக்கிறாங்க. நீங்களாம் அதில் போய் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அது என்னன்னு கேட்டா, நாம போயிட்டு அந்த வாக்காளர் முகாம்ல நம்மளுடைய கோரிக்கைகளை கொடுக்கறது. ஆனா SIR அப்படிங்கிறது அப்படி கிடையாது. தேர்தல் ஆணையம் வீடு வீடாக வந்து எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்வதுதான் SIR. அதனால இது மிகப்பெரிய கடினமான பணியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் கூட அதுல சில விஷயங்களை நீங்க அவசியமா தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, முதல்ல மூணு பேர் இந்த எஸ்ஐஆர்ல ரொம்ப முக்கியமானவங்க. ஒருத்தர் இஆர்ஓ, ரெண்டாவது பிஎல்ஓ, மூணாவது நம்ம கட்சியிலிருந்து நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ. இஆர்ஓங்கிறது வந்து ஒரு டிஆர்ஓ லெவல்ல இருக்கிற ஒருத்தரை போடுவாங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும். அவர் தான் இஆர்ஓவா இருக்க போறாரு. அவருக்கு வாக்காளர் பட்டியல் அதிகாரி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அவர்தான் இது எல்லா வாக்காளர் பட்டியலுக்கு அந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் முழு பொறுப்பு, அவர் தான் எல்லாத்தையும் செய்ய போறாரு. ஆனா அவர் யார் மூலமா செய்ய போறாருன்னு கேட்டீங்கன்னா பிஎல்ஓ மூலமா செய்ய போறாரு. பிஎல்ஓன்னா உங்களுக்கு தெரியும், பூத் லெவல் ஆபீசர். அந்த பூத் லெவல் ஆபீசருக்கு வந்து பாகநிலை அலுவலர் வந்து இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க யாருன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுடைய அடிப்படை கடமை. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பிஎல்ஓவை தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய பெயர், மொபைல் எண் இவற்றை எடுத்து அவங்களோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது தான் இதுல முதல் கடமையாக நீங்க பார்க்கணும். ஏன்னா பிஎல்ஓ மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துக்கும் மக்களுக்கும் பாலமாக இருக்க போகிறார். அவர் தான் எல்லா ஃபார்மையும் கொண்டு வந்து கொடுக்க போறாரு, அவர் தான் எல்லா ஃபார்மையும் திருப்பி வாங்கி கொண்டு கொடுக்க போறாரு. எனவே பிஎல்ஏ டூக்கள், பிஎல்ஏ ஓ பிஎல்ஓ யாரு என்பதை தெரிந்து அவரோடு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு தகவல் பரிமாற்றத்தை வைத்துக் கொள்ளணும். அது ஒரு சட்டவிரோதமான செயல்லாம் கிடையாது. தேர்தல் கமிஷனே பிஎல்ஓவும் பிஎல்ஏ டூவும் இணைந்து பணியாற்றணுன்றதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே ஒன்றிய செயலாளர்கள், மாநகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் எல்லாரும் பிஎல்ஏ டூக்கும் பிஎல்ஓக்கும் முதல்ல ஒரு இணைப்பு ஏற்படுத்தி அவங்கள தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள வைக்க வேண்டியது உங்களோட கடமை. ரெண்டாவது, இந்த பிஎல்ஓ இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா என்ன நடக்க போகுது? இந்த பிஎல்ஓ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும், எல்லார் வீட்டுக்கும், உங்க வீட்டுல இருந்து, ஒன்றிய செயலாளர் வீட்டுல இருந்து, எம்எல்ஏ வீட்டுல இருந்து, மினிஸ்டர் வீட்டுல இருந்து எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை எல்லா வாக்காளருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்பத்துக்கு இருக்கக்கூடிய ஆறு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்களும் ஃபில் பண்ணி கொடுக்கணும். எப்படி ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் போட்டோவை ஒட்டி அதுல இருக்க காலங்களை பூர்த்தி செய்து நீங்க திருப்பி அந்த பிஎல்ஓ வந்து உங்க வீட்டில் வாங்கிட்டு போவாங்க. இதுக்கு தான் பிஎல்ஏ டூ வந்து உதவி செய்யணும். என்ன செய்யணும்னா, இந்த வாக்காளர்களை நான்காக பிரித்துக் கொள்ளுங்கள். முதல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஐந்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு பண்ண வாக்காளர் பட்டியல இந்த மெட்ரோபாலிட்டன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தவறுகள் இருக்குன்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு தடவை திருப்பியும் சரி பண்ணாங்க. அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல், ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருந்தா, உதாரணத்துக்கு என்னோட பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்ததுன்னா நான் வேற எதுவும் செய்ய வேண்டாம், என் போட்டோவை மட்டும் ஒட்டி என்னுடைய பெயர் அந்த வாக்காளர் பட்டியலில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் எந்த தொகுதியில எந்த பாகத்துல எந்த வரிசை எண்ணில் இருக்குன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும். இது முதல் வகை. ரெண்டாவது வகை, இந்த என்னோட குழந்தைகள் பதினெட்டு வயது நிரம்பிய என்னோட குழந்தைகள் வந்து வேற எதையும் செய்ய வேண்டாம், என்னுடைய அப்பாவுடைய பெயர் இந்த வாக்காளர் பட்டியலில் இங்க இங்கெல்லாம் இருந்ததுன்னு சொல்லி எழுதி அதோட காப்பியை வச்சு கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும். இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை, ஒரு குறிப்பிட்ட நாள் தேர்தல் கமிஷன் சொல்லுவாங்க நமக்கு, இந்த தேதியிலிருந்து இந்த தேதியில இருக்கவங்க வரைக்கும் ரெசிடென்ட் சர்டிபிகேட் தரணும், அதாவது இருப்பிட சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கு ஒரு பதினோரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இப்ப நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஆதார் அட்டையே அதை போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால ஆதார் அட்டையை வச்சு கொடுத்தீங்கன்னா போதும். நான்காவது வகை, எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் நான்காவது வகை, ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு அப்புறம் பிறந்தவங்க பிறந்த தேதிக்கான சான்றிதழ் தரணும், இருப்பிட சான்றிதழ் தரணும்னு சொன்னாங்க. இப்ப அதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் ஆதார் அட்டையை வச்சுட்டீங்கன்னா போதும். இப்ப கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலுக்கு நான் எங்க சார் போறது அப்படின்னு கேட்பீங்க. ஒண்ணும் இல்லை, ஏறக்குறைய பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே தேர்தல் கமிஷன் அவங்களுடைய இணையதளத்துல தமிழ்நாட்டுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஏன் பிஎல்ஓ கூட ரொம்ப தொடர்பு வச்சுக்கணும்னா அந்தந்த வாக்குச்சாவடிக்கான ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வாக்காளர் பட்டியலை பிஎல்ஓ அவர் கையிலே வச்சிருப்பார். நீங்க எப்ப கேட்டீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்க வேண்டியது அது ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் அந்த தொகுதியில இருந்தனே, இப்ப இங்க வந்துட்டேன், அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்க. திருப்பியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் வந்து நீங்க எந்த தொகுதிக்கான வாக்காளர்ன்றதை பாக்குறதுக்காக இல்ல, உங்களுடைய அடையாளத்துக்காக. அது ஒரு அடையாள சான்றிதழாக தான் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க பேர் இருந்ததுன்னா நீங்க சாதாரணமாக இந்த தமிழ தமிழ்நாட்டில் வசிக்கிறவங்க உங்களுடைய பிறந்த தேதி வந்து பதினெட்டு வயசுக்கு மேலங்கிறத அனுமானம் செஞ்சுக்கலாம். அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அது ஒரு அடையாளமா தான் வச்சுக்கிறாங்க. இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் சோளிங்கர் தொகுதியில வாக்காளராக இருந்தேன். இப்ப சென்னைக்கு வந்துட்டேன். கடந்த நான்கு ஐந்து தேர்தலாக நான் வந்து அண்ணா நகர் தொகுதியில வாக்காளராக இருக்கேன். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியோட வாக்காளர் பட்டியலை எடுத்து அந்த நகலை கொடுத்தாலே போதும். அல்லது என்னுடைய பெயர் சோளிங்கர் தொகுதியில இந்த பாகம் இந்த வரிசையில் இருந்ததுன்னு சொன்னால் மட்டுமே போதும். நான் வந்து அண்ணா நகர்லயே வாக்காளரா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தேன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் நான் மைக்ரேட் ஆகி வந்திருப்பேன். அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் ஒரு அடையாளத்துக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறதே தவிர அதே தொகுதியில நீங்க வாக்காளராக இருந்திருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. இது எல்லாத்தையும் உங்களுக்கு வசதி செய்து தருவதற்காக வழக்கறிஞர் அணி எல்லாரும் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலை அவங்க கிட்ட உங்க பகுதியில் இருக்க வாக்கு வழக்கறிஞர் அணியில சொன்னீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்தீங்களோ அந்த சட்டமன்றத்திலிருந்து உங்களுக்கு அந்த படிவத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அது ரொம்ப எளிதான செய்தியாக இருக்கும். இப்ப என்ன பண்ண போறோம், ரெண்டு கருத்துக்களை மனசுல ஆழமா பதிச்சு வச்சுக்கோங்க. தகுதி உள்ள எந்த வாக்காளரும் விடுபடக்கூடாது, தகுதியற்ற ஒரே ஒரே வாக்காளர் கூட சேர்க்கப்படக்கூடாது. இதுதான் நம்முடைய முழு நோக்கம். தகுதி உள்ள வாக்காளர்னா யாரு அப்படின்னா மூணு அடிப்படை தகுதி. ஒன்னு, அவர் இந்திய குடிமகனா இருக்கணும். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு பதினெட்டு வயதா இருக்கணும். மூன்றாவது, அவர் அங்க சாதாரணமாக குடியிருப்பவராக இருக்க வேண்டும். அப்படின்னா என்னன்னா, நான் தொழில் நிமித்தமா நான் நாலஞ்சு ஊருக்கு போவேன், நாலஞ்சு ஊர்லயும் எனக்கு ஒரு ஒரு வீடு வச்சிருக்கேன், அப்ப நான் நாலு இடத்துலயும் நிரந்தரமா குடியிருக்கிறேன்னா அப்படி கிடையாது.
என்னுடைய எண்ணம் வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல நான் தொடர்ந்து வசிக்கணும்னு இருக்கிறது தான் நிரந்தரமா குடியிருக்கிறதுன்னு சொல்றாங்க. சோ இந்த மூணு அடிப்படை தகுதிகள் இருக்கவங்களை யாரையும் வாக்காளர்ல இருந்து விடுபடாம பாத்துக்க வேண்டியது நம்ம வேலை. இப்ப என்னன்னா, இந்த மாதிரி பிஎல்ஓ வந்து வீட்டு வீடா எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து உங்களை ஃபில் பண்ண சொல்லி திருப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு டிராஃப்ட் வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அப்ப இந்த இஆர்ஓ முதல்ல சொன்ன இல்லையா, வாக்காளர் பட்டியல் அதிகாரி, அவர் என்ன பண்ணுவார்னா, எல்லா அப்ளிகேஷன் கொடுத்த உடனே எல்லாரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட முடியாது, இல்ல அவரால் நீக்கிட முடியாது. அவர் அவருடைய அலுவலகத்துல நோட்டீஸ் போர்டுல ஆயிரம் விளக்கு தொகுதியில இத்தனை பேர் தங்களை வாக்காளர்களாக சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை பேர் தங்கள் பெயரை அல்லது தங்களுடைய அப்பா இறந்துட்டாருன்னு நீக்க சொல்லியிருக்காங்க, இவர் வெளியூருக்கே போய் செட்டில் ஆயிட்டாரு நீக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யார் யாரை சேர்க்க வேண்டும் யார் யாரை நீக்க வேண்டும்ன்ற ஒரு பட்டியல் போட்டு ஏழு நாள் அவகாசம் கொடுப்பார். அது சட்டப்படி Registration of elector rules nineteen sixty அந்த விதிகளின்படி இந்த ஏழு நாள் நோட்டீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப கழக தோழர்கள் என்ன பண்ணணும், அந்த நோட்டீஸ் போர்டில் டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல் கொடுத்த பிறகு யார் யாரை சேர்க்க போறாரு யார் யாரை நீக்க போறாருன்றதை பார்க்கணும். வெளிமாநில வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப விழிப்பாக இருக்கணும். குறிப்பாக ஏதாவது ஒரு வாக்குச்சாவடியில ஒரே நேரத்தில் அதிக அளவுல வெளிமாநில வாக்காளர்களை வாக்காளர்களாக சேர்க்கிறார்களா என்பதை மிக கவனத்தோடு பார்க்கணும். வெளிமாநில வாக்காளர்களை வாக்காளராக முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களுக்கு உரிய அடையாள அட்டை இருக்கிறதா, ஆதார் அட்டை இருக்கா, அதை அவங்க எப்ப வாங்கினாங்க, அல்லது அது போலியா உண்மையா, எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். அவங்க வைக்கக்கூடிய அந்த ஆதார் அட்டை சரியானது தானா, எத்தனை வருஷமா இங்க இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். ரெண்டாவது, அவங்க அவங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்கை நீக்கிவிட்டார்களா என்பதையும் பார்க்க வேண்டும். அதனால அந்த டிராஃப்ட் வாக்காளர் லிஸ்ட் வெளியே விட்ட பிறகு எத்தனை பேர் வெளிமாநில வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறத கவனமா பார்த்து அவங்களுடைய பட்டியல் எடுத்து அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து இஆர்ஓ உங்களுக்கு தருவார் நீங்க கேட்டீங்கன்னா. அதுக்கான படிவம் ஏழுல அவங்களுக்கு இவங்களை சேர்க்கக்கூடாதுன்ற அப்செக்ஷனை கொடுக்கணும் அவசியமா. என்ன, ரெண்டே ரெண்டு கிரவுண்ட் தான். ஒன்னு, அவர்கள் இங்கே நிரந்தரமாக வசித்து சாதாரணமாக வசிக்கக்கூடியவர்கள் இல்லை. ரெண்டாவது, அவங்க வாக்கை வெளிமாநிலத்திலிருந்து நீக்கவில்லை. இது ரெண்டுத்திலையும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வழக்கமா உங்களுக்கு தெரிஞ்ச வகையில பிஎல்ஏ டூ வந்து பத்து ஃபார்ம் வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது நான் வந்து என்னுடைய வாக்காளர் பட்டியலில் என் பேரை சேர்க்கணும்னாலோ இல்லை ஒரு இடத்துல இருந்து நீக்கணும்னாலோ நான் தான் அதுக்கு அப்ளிகேஷன் கொடுக்க முடியும். சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் கூட எனக்காக கொடுக்க முடியாது. ஆனால் தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாங்க, ஒரு பிஎல்ஏ டூ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோட பிஎல்ஏ டூ மற்றவர்களுக்காக இந்த பரிந்துரையை கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதான் பிஎல்ஏ டூ உடைய பணியில மிகப்பெரிய பணி, மிக சிறப்பான பணியா பாக்குறேன் நான். தேர்தல் கமிஷன் அவ்வளவு பெரிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கு. ஆனால் SIR நடக்கும்போது, சிறப்பு தீவிர சீராய்வு நடக்கும்போது ஒரு நாளைக்கு ஐம்பது அப்ளிகேஷன் வரைக்கும் நீங்க தரலாம். ஐம்பது அப்ளிகேஷன் தரலாம்னா எங்க என்னுடைய வார்டில் என்னுடைய வாக்காளர் அந்த வாக்குச்சாவடியில இந்த பத்து பேரை புதுசா சேர்க்கணும், இந்த பத்து பேர் பேரை நீக்கணும் அப்படிங்கறத நீங்க சொல்லலாம். பீகார்ல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கட்சிகள் வந்து நாங்க அப்ளிகேஷன் கொடுத்தோம், தேர்தல் கமிஷன் அதை எடுத்துக்கலன்னு சொல்றாங்க. என்ன பிரச்சனைன்னா, பீகார்ல அரசியல் கட்சிகள், சில அரசியல் கட்சிகள் இந்த பரிந்துரைகளை வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டாங்க. அது செல்லாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஃபார்ம் இருக்கு. ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிறது புதுசா சேர்க்கிறவங்களுக்கு, விடுபட்டு போயோ இல்ல ஏதோ காரணங்களுக்காக ஒருத்தர் பேர் வாக்காளர் பட்டியல்னா புதுசா சேர்க்கணும் அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸ். வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தங்களை வாக்காளர்களா சேர்த்துக்கணும்னா ஃபார்ம் சிக்ஸ் ஏ. ஒருத்தர் பெயரை நீக்கணும், அவர் வந்து இந்த ஊரை விட்டே போயிட்டாரு, இறந்து விட்டார் அல்லது தகுதி இல்லாதவர் அப்படின்னா நம்ம அப்ஜெக்ஷனை கொடுக்கறது ஃபார்ம் செவன். ஃபார்ம் எயிட் என்னுடைய பேர் திருத்தம் பண்ணணும், இளங்கோன்ற பேர்ல தவறு இருக்கு, தவறா இருக்கு, அந்த பேரை திருத்தணும்னா ஃபார்ம் எயிட் தரும். ஒரே தொகுதியில, ஒரே சட்டமன்ற தொகுதியில நான் வந்து வாக்குச்சாவடி பத்துல இத்தனை நாள் ஓட்டு போட்டு இருந்தேன், இப்ப வீடு மாத்தி இருபதாவது தெருக்கு போயிட்டேன், இருபதாவது வாக்குச்சாவடிக்கு போயிட்டேன். அந்த ஒரே சட்டமன்ற தொகுதிக்குள்ளார ஒரு டிவிஷன்ல இருந்து இன்னொரு டிவிஷனுக்கு போயிருந்தா அதுக்கு ஃபார்ம் எயிட் ஏ. இந்த படிவங்கள்ல மட்டும்தான் நீங்க ரெக்கமெண்டேஷன் தரணும், இல்லாட்டி அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னுடைய பார்வையில SIR எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகார்ல நடந்தது மட்டும் ஒரு நிமிஷம் நினைவுல வச்சுக்கோங்க. ஒன்னு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நாங்கள் பீகாரில் SIR நடத்த போகிறோம், நடத்துவதாக உத்தேசித்திருக்கிறோம் மட்டும்தான் தேர்தல் கமிஷன் சொன்னாங்க. மறுநாள் இருபத்தி நாலு ஆறு அன்னைக்கு ஜிஓ போட்டாங்க. இருபத்தஞ்சு ஆறு அதற்கு மறுநாள் SIR ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன பண்ணுவாங்க, முப்பது நாள் டைம் தருவாங்க எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து திருப்பி வாங்குறதுக்கு. முப்பதாவது நாள் முடிஞ்ச உடனே டிராஃப்ட் ரோல் கொடுப்பாங்க. அந்த டிராஃப்ட் ரோல்ல உங்களுக்கு இருக்க அப்ஜெக்ஷனை கொடுக்கறதுக்கு முப்பது நாள் டைம் தருவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிடும் SIR. கடைசியா ஃபைனல் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. இதுதான் நடக்கும். ஆக உங்களுக்கு இருக்கக்கூடிய முப்பது நாள்ல இப்ப உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு வாக்குச்சாவடியில ஐநூ ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருந்து ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்களுக்கு ஒரு வாக்குச்சாவடின்னு மாத்திட்டாங்க. அப்ப நீங்க பார்க்க வேண்டியது ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள். சொல்லப்போனா முன்னூறுல இருந்து நானூறு குடும்பங்களை தான் நீங்க பார்க்கணும். SIR துவங்குவதற்கு முன்பாகவே இந்த பட்டியலை நீங்க சரியா பார்த்து வச்சுட்டீங்கன்னா வீடு வீடா போயிட்டு உங்களுடைய பணிகள் SIR துவங்குற அன்னைக்கே மிக சுலபமாக முடிந்துவிடும். என்ன பண்ணணும், ஒவ்வொரு வீடா போகணும். நம்ம வாக்காளர்கள், திமுக வாக்காளர்கள் ஒருத்தரையும் விடக்கூடாது. அவங்க வீட்டுல பதினெட்டு வயது பூர்த்தி அடைய போறக்கூடிய ஒருத்தரையும் விடக்கூடாது. அதே நேரத்துல வெளி மாநில வாக்காளர்கள், அதாவது மைக்ரேஷன் லேபர் இருக்காங்க இல்லையா, வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க வரவங்க, அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதாக சொல்றாங்க. அவங்களுக்கு இங்க வாக்காளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க இந்திய குடிமகன். எங்க பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் இங்கே நிரந்தரமாக குடியிருப்பவர்களா அப்படிங்கிறது தான் பிரச்சனை வரும். எனவே எந்த தொகுதியிலேயாவது அதிகமாக வெளிமாநில வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க, அவர்கள் தங்களை வாக்காளர்களாக இணைத்துக் கொள்ளணும்னு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சா நீங்க அவசியமா அதுக்கு அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். என்ன அப்ஜெக்ஷன் கொடுக்கணும்? ரெண்டு அப்ஜெக்ஷன் இருக்கு. ஒன்னு, ஒருத்தர் இந்தியாவுக்குள்ளார ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில தான் வாக்காளராக இருக்க முடியும். எனவே அந்த வெளிமாநில வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கை அவங்க சொந்த மாநிலத்திலிருந்து நீக்கிட்டாங்களா, நீக்கவில்லை என்பதை நீங்க ஒரு அப்ஜெக்ஷன் தரணும். ரெண்டாவது, அவங்க இங்க பர்மனண்டா இல்ல அப்படிங்கறத நீங்க எடுத்து சொல்லணும். யாருக்கிட்ட? இஆர்ஓ கிட்ட உங்க அப்ஜெக்ஷன்ல எழுதி தரணும். அவர் வந்து மாச வருஷத்துக்கு மூணு மாசம் தான் இங்க வந்து வேலை செய்யறாரு, மிச்சம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஊருக்கு போயிடுவாரு. அல்லது தமிழ்நாட்டிலேயே கூட ஒவ்வொரு இடமா அவர் மாத்திக்கிட்டே போறாரு, அதனால அவரை எந்த தொகுதியிலையும் வாக்காளராக சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற அப்ஜெக்ஷன் நீங்க தரணும். இந்த பணிகளை முடித்து விட்டால் இந்த வாக்காளர் பட்டியல் தான் மிக மிக அவசியமாக இருக்க போகுது. சுப்ரீம் கோர்ட்ல அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை பீகார்ல நீக்கிட்டாங்க. அதுல முப்பத்தி மூணு லட்சம் பேர் வெளி மாநிலத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எந்த என்கொயரியும் பண்ணாமையே, விசாரணை எதுவும் வைக்காமையே தேர்தல் கமிஷன் அப்படி சொல்லிட்டாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க, என்ன இந்த முப்பத்தி மூணு லட்சம் பேர் நீக்கிட்டீங்க, ஏறக்குறைய இருபத்தி எட்டு லட்சம் பேர் புதுசா வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இந்த இருபத்தி எட்டு லட்சம் பேர் புதியதாக வந்தவர்களா இல்ல அந்த முப்பத்தி மூணு லட்சம் பேர்ல நீக்கப்பட்டவர்களா அப்படின்னு தரவுகளை தரணும்னு கேட்டிருக்காங்க. தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கான சரியான விளக்கத்தை சொல்ல முடியல. எனவே எல்லா இந்தியா கூட்டணியில சொல்லக்கூடிய அனைத்து தலைவர்களும் சொல்லக்கூடிய வாக்கு திருட்டு நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இப்ப நம்ம விழிப்பாக இருக்கணும். SIR துவங்குவதற்கு முன்பாகவே இந்த கணக்கீடுகளை நீங்கள் செய்து வைத்துக் கொண்டால் ரொம்ப எளிதாக SIR, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார்ல சொன்ன மாதிரி ஒரே ஒரு நாள் அவகாசம் தான் தருவாங்க, மறுநாள்ல இருந்து SIR ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு முன்பாகவே நீங்கள் எல்லா பணிகளையும் செய்து வைத்து விட்டீர்கள் என்றால் நம்ம எஸ்ஐஆரை எளிதாக எதிர்கொள்ளலாம். வாக்காளர் பட்டியலை சரியாக வைத்துக் கொள்ளலாம். வாக்காளர் பட்டியலை சரியாக வைத்துக் கொண்டால் அதுதான் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அடிப்படை. அது மட்டுமல்ல, இந்த வாக்காளர் பட்டியல் தான் வரக்கூடிய இருபது வருடங்களுக்கான வாக்காளர் பட்டியலாக இருக்க போகிறது. எனவே இதனுடைய முக்கியத்துவத்தை கவனத்தில் கொண்டு அனைவரும் வீடு வீடாக சென்று SIR துவங்குவதற்கு முன்பாகவே வீடு வீடாக சென்று நான் ஏற்கனவே சொன்ன கணக்கீடுகளை, எந்த வாக்காளர் தகுதியானவரோ அவருடைய கணக்குகளை எடுத்து உங்களுடைய நோட்டு புத்தகத்தில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். SIR துவங்கும் போது ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் உங்கள் பணிகளை எளிதாக முடிப்பதற்கு இது மிக உதவியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.